அனைவருக்கும் ஜெய்பீம் கலந்த பௌத்த வணக்கம். அன்புக்குரிய சகோதரி இசைவாணி அவர்கள் குறித்து தற்பொழுது கிளப்பிவிடப்பட்டிருக்கும் அவதூறுகள் அனைத்துமே இப்பொழுது நாட்டிற்கு தேவையற்ற ஒன்று. அந்த குறிப்பிட்ட காலகட்டத்தில் பெண்கள் சபரிமலைக்கு செல்லலாம், செல்லக்கூடாது என்று வாத பிரதிவாதங்கள் நடந்து கொண்டிருந்த பொழுது பெண்ணியத்திற்கான ஒரு குரலாகத்தான் அன்பு சகோதரி இசைவாணி அவர்கள் தன்னுடைய கருத்தை பதிவு செய்திருந்தார்கள் பாடல்கள் வாயிலாக. தற்பொழுது இந்த நாட்டில் நடந்து கொண்டிருக்கும் சூழ்நிலையின் காரணமாக தற்பொழுது இருக்கும் சூழலை திசை திருப்புவதற்காக ஆதிக்க சக்திகள், சாதிய மதவாத சக்திகள் இசைவாணி அவர்கள் பக்கமாக அதை திசை திருப்பியிருக்கிறார்கள். அவ்வளவுதான். இதில் அதிமுக்கியமான ஒரு விவகாரமோ அல்லது யாருக்கும் மிகப்பெரிய பாதிப்போ மன உளைச்சலோ ஏற்படுவதாக சொல்லப்படுவது எல்லாமே சந்தர்ப்ப சூழ்நிலைக்காகத்தான் என்பது தெளிவாக தெரிகிறது. இந்த அரசியல் பின்னணியை இந்நாட்டில் இருக்கும் ஜனநாயக சக்திகள் முழுமையாக புரிந்து கொள்ள வேண்டும். புரிந்து கொண்டு அப்படிப்பட்ட முயற்சிகள் யார் எடுக்கின்றார்களோ அதனை தவிர்க்க வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொண்டு, அன்புக்குரிய சகோதரி இசைவாணி அவர்கள் பக்கம் அனைத்து ஜனநாயக சக்திகளும் ஒன்றிணைந்து நிற்க வேண்டும் என்று அபயம் என வழங்கும் பாபா சாஹேப் அம்பேத்கர் இளைஞர் பாசறையின் சார்பாக, அபயம் AN லெமூரியர் நிர்வாகிகள் சார்பாகவும் கேட்டுக்கொள்கிறேன். ஜெய்பீம், வணக்கம்.